வணக்கம். இந்தியாவோடு மிக நல்ல உறவை கொண்டுள்ள ஒரு நாடாகும் அர்மேனியா. இந்தியாவிலிருந்து ஏற்கனவே பல்வேறு ஆயுதங்களை வாங்கியுள்ளது அர்மேனிய நாடு. இந்நிலையில் இப்போது அர்மேனியா இந்தியாவிடம் இந்தியாவின் பிரளய ஏவுகணைகளை கேட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவின் பெருமைக்குரிய டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்ட ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும் பிரளய் ஏவுகணை. நிலத்திலிருந்து நிலத்தில் ஏவக்கூடிய இந்த ஏவுகணை முன்னூற்று ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளது. ஆயிரம் கிலோகிராம் வரை ஆயுதங்களை ஏந்தி சென்று தாக்கும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை எஸ்ஆர்பிஎம் என்று சுருக்க பெயரில் அறியப்படுகிறது. அதாவது ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் என்பதாகும். மணிக்கு ஏழாயிரத்து நானூற்று எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய இந்த ஏவுகணையின் ஆக்யூரசி பத்து மீட்டருக்கும் குறைவென்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் பத்து மீட்டருக்கும் குறைவான ஆக்யூரசி ரேட் கொண்டுள்ள ஏவுகணைகள் மிக குறைவாகவே உள்ளன. அதனால் அந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கக்கூடிய இந்த பிரளய் ஏவுகணை அதிசக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணை என்பதில் சந்தேகமில்லை. இந்த ஏவுகணையை தங்களுக்கு வழங்குமாறு இந்தியாவிடம் இப்போது அர்மேனியா கேட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அர்மேனியா ஏற்கனவே இந்தியாவின் பினாக்கா உட்பட உள்ள பல ஆயுதங்களை வாங்கியுள்ளது. அவ்வாறு இந்தியாவிலிருந்து பல நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான ஆயுதங்கள் கொள்முதல் செய்துள்ளது அர்மேனியா. அசர்பைஜானுடன் எல்லை பிரச்சனையை கொண்டுள்ள அர்மேனியாவில் எந்த நேரமும் போர் பதற்றம் நிலவுவதால் இந்திய ஆயுதங்களை வாங்க பெரிதும் விருப்பம் கொண்டுள்ளது அர்மேனிய நாடு. அசர்பைஜானிடம் இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸின் தயாரிப்பான லோரா மிசைல்கள் உள்ளன. லாங் ரேஞ்ச் ஆர்டிலரி என்று அறியப்படும் இந்த லோரா ஏவுகணை அசர்பைஜானிடம் இருப்பதால் அதை எதிர்கொள்வதற்காக பிரளய் ஏவுகணை தருமாறு இந்தியாவிடம் கேட்டுள்ளது அர்மேனியா. லோராவின் அதிகபட்ச தாக்குதல் வரம்பு நானூறு கிலோமீட்டராக உள்ள நிலையில் இந்தியாவின் பிரளய் ஏவுகணையின் தாக்குதல் வரம்பு ஐநூறு கிலோமீட்டர் வரை உள்ளது. நிலத்திலிருந்து நிலத்தில் ஏவக்கூடியதும் மிக அதிக துல்லிய தாக்குதல் திறன் உள்ளதுமான இந்த ஏவுகணை பிருத்வி வான் பாதுகாப்பு அமைப்பின் பாகமாகவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே அசர்பைஜானிடம் சக்தி வாய்ந்த ஏவுகணை உள்ள நிலையில் அதை ஈடு செய்வதற்கு அதைவிட சக்தி வாய்ந்த ஏவுகணை வேண்டும் என்பதால் இந்தியாவின் இந்த பிரளய ஏவுகணையை கேட்டுள்ளது அர்மேனியா. ரஷ்யா வசமுள்ள இஸ்காண்டர் ஏவுகணைகளோடு ஒற்றுமை புலர்த்தக்கூடிய இந்த பிரளய ஏவுகணை அதி சக்தி வாய்ந்த மற்றும் அதிபயங்கரமான ஒரு ஏவுகணையாகும். பத்து மீட்டருக்கும் குறைவான ஆக்யூரசி உள்ளதால் இந்த ஏவுகணை உலகிற் சிறந்த ஏவுகணை என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்தியா சொந்தமாக தயாரிக்கும் இந்த ஏவுகணை அர்மேனியாவிற்கு வழங்கப்பட்டால் அது இந்தியாவிற்கு பொருளாதார ரீதியாக மிக பெரும் நேட்டங்களை கொடுக்கும். அர்மேனியாவுடன் மேலும் அதிகப்படியான பாதுகாப்புத்துறை மற்றும் ஆயுத ஒப்பந்தங்களில் இந்தியா ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. காரணம், அசர்பைஜான் அதிபர் பாகிஸ்தானுக்கு வந்தபோது இந்தியாவிற்கு எதிராக விமர்சனம் செய்திருந்தார். மற்றொரு புறம் துருக்கி அசர்பைஜானுக்கு உதவி செய்து கொண்டுள்ளது. நமது எதிரியான பாகிஸ்தானுக்காக வெட்கத்தை விட்டு எந்த பொய்யை பேசவும் எத்தகைய சிறுபிள்ளைத்தனமான செயல்களை செய்யவும் தயாராக உள்ள ஒரு நாடாகும் துருக்கி.
அந்த துருக்கி அசர்பைசானுக்கு ஆயுதங்கள் உட்பட உள்ள உதவிகளை செய்து வரும் நிலையில், துருக்கி பாகிஸ்தான் அசர்பைசான் சேர்ந்து நிற்கும் நிலையில் இந்தியா அர்மேனியாவிற்கும் அதோடு கிரீஸ் நாட்டிற்கும் உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புள்ளது. அசர்பைசான் அர்மேனியா பிரச்சனை போல் கிரீஸ் துருக்கி இடையே பிரச்சனை உள்ளது. இவ்வாறு உலகளவில் இரண்டு பெரிய அணிகளாக நாடுகள் பிரிந்து கிடந்தாலும் ஆங்காங்கே பல அணிகளாகவும் உள்ளது தெரிந்த விஷயம்தான். அவ்வாறுதான் இந்த துருக்கி, பாகிஸ்தான், அசர்பைசான் போன்ற நாடுகள் எல்லாம் எதற்காக அணி சேர்கிறோம், எதற்காக ஒரு நாட்டை ஆதரிக்கிறோம், எதற்காக ஒரு நாட்டை விமர்சிக்கிறோம், அதற்கான அவசியம் உள்ளதா என்று கூட சிந்திக்காமல் அணி சேர்கின்றன. அப்படி உள்ள நிலையில் கிரீஸ் நாட்டிற்கு இந்தியா உதவி செய்யும் என்ற அறிகுறி ஏற்கனவே நல்கப்பட்டுள்ளது. துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுவதால் துருக்கியின் உறவை அதிகம் பொருட்படுத்தப் போவதில்லை இந்தியா. பாகிஸ்தானின் கூட்டாளிகளாக துருக்கியும் அசர்பைஜானும் உள்ள நிலையில் அவர்களின் அண்டை நாடுகளான கிரீஸ் மற்றும் அர்மேனியாவிற்கு இந்தியா நிச்சயம் உதவி செய்யும். என்னவானாலும் அர்மேனியாவின் தற்போதைய கோரிக்கை வரும் காலத்தில் india armenia இடையே மிகப்பெரிய அளவில் ஆயுத வர்த்தகம் நடக்கக்கூடிய வாய்ப்பை உணர்த்துகிறது. தற்போதைக்கு அர்மேனியா இந்தியாவின் பிரளய ஏவுகணைகளை கேட்டுள்ளது. இந்தியா இதுவரை பதிலளிக்கவில்லை என்று தெரிகிறது. பல்வேறு ஆலோசனைகளுக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கும் பிறகே இத்தகைய விஷயங்களில் முடிவுகள் எடுக்கப்படும். மோடி அரசு நாட்டிற்கு நல்லது எதுவோ அதை மிகச்சரியாக செய்யும் என்பதில் சந்தேகமில்லை.